அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் டு எவ்ரி ஒன். சகோதர சகோதரிகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்குங்க நம்ம வீட்டு தோட்டத்தில் நான் ஏற்கனவே வந்து வச்சுருந்தேன்ல palak, இதை வந்து சைனீஸ் கீரை அப்படின்னு சொல்லுவாங்கங்க. இது வந்து சைனால தான் ரொம்பவே ஃபேமஸ். இதோட பேர் வந்து bokchoy அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட பேர் கூட எனக்கு வர மாட்டேங்குது. இந்த பாலக்கீரை வந்து ஆசை ஆசையாக வாங்கி வந்து இந்த இடம் பூரா நட்டு வச்சிருந்தது. இப்போ வீட்டு வேலை வந்து நம்ம kashmir வீட்டில் வந்து நடக்கிறதுனால அங்கே வந்து டிராக்டர்காரவங்க என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னா, அந்த கீரை மேலேயே அங்கே பாருங்க வெள்ளைப்பூடு எல்லாத்துலேயும் செங்கலை வந்து பரப்பி வச்சிட்டாங்க. எனக்கு மனசே கேட்க மாட்டேன்னு சொல்லிடுச்சு. ஆசை ஆசையாக புல்ல மாதிரி வளர்த்து இங்கே பாருங்க, இந்த சைட்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா. சரி, அதோடு தான் இதுக்கு மேலே வந்து நம்ம விட்டு வச்சோம் அப்படின்னா மருகவும் இன்னொரு லோடு வந்து வந்துச்சு அப்படின்னா அதையும் இது மேலே தான் வந்து கொட்டுவாங்க. அப்படிங்கிறதுக்காக சட்டுன்னு வந்து நம்ம பறிச்சிடலாம். பறிச்சு வந்து பலனாக வந்து சாப்பிட்டாலும் பிரயோஜனமாக போயிடும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ இந்த கீரையை வந்து பறிக்கிறதுக்காக இங்கே வந்திருக்கேன். கீரைங்க ரொம்பவே அபூர்வமான கீரை. இந்த கீரையை வந்து நம்ம சட்டுன்னு எல்லா கடைகளையும் வந்து பார்க்க முடியாது. மேபி வந்து ரொம்ப இப்போ ஒரு டிஸ்ட்ரிக்ட் மாதிரி இருக்குது, டவுன் மாதிரி உள்ள இடங்கள்ல வேணால் பார்க்கலாம். இங்கே kashmirலயே வந்து ஒரு சில இடங்கள்ல தான் இருக்கும். kashmirல இருக்கக்கூடிய காய்கறி கடைகளில் கூட இந்த கீரைகளை வந்து நம்ம பார்க்க முடியாது. இது வந்து நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே நான் ஏற்கனவே உள்ள வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன். அந்த ஃபார்ம்ல இருந்து வாங்கிட்டு வந்து செடிகளாக தான் வாங்கிட்டு வந்தேன். வாங்கி தான் ஊண்டி வச்சது. இங்கே பாருங்க, நல்லா வளர்ந்துட்டாங்க. இதை இன்னைக்கு பறிச்சிடலாங்க. இங்க பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், இந்த bokchoy கீரையை வந்து நம்ம அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துடணும். இப்போ விதைக்காக வேணும் அப்படிங்கிறவங்க மேலே தெரியுது பாருங்களேன், இதை மட்டும் நம்ம விதைக்காக வேணும்னா அப்படியே வந்து விட்டுறலாம். இந்த கீரை உடம்புக்கு அவ்வளோ ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸை வந்து கொடுக்கக்கூடியதுங்க. எனக்கு வந்து இப்போ பாருங்க, பேசிட்டு இருக்கையிலே வந்து இளைக்க ஆரம்பிச்சிரும். அது என்ன ரீசன் அப்படின்னா அனிமியாங்க, ரத்தச்சோகம் உள்ளவங்க, கண்ணில் வந்து குறைபாடு உள்ளவங்க, அவங்கெல்லாம் வந்து வீக்லி ஒன்ஸ் இல்லை டுவைஸ் வந்து இந்த கீரையை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா நல்ல பெனிஃபிட் வந்து கொடுக்கும். அதுக்கு மட்டும் இல்லாமல் கீரைகள் வந்து இந்த கீரைன்னு இல்லாமல் எல்லா விதமான கீரைகளுமே ஸ்கின்னுக்கும் வந்து ரொம்ப நல்லது. எல்லாருமே கீரை வந்து <laughs> அதிகமாக சாப்பிடுங்க. என்ன டாக்டர் வந்து இந்த ரீசனான டைம்ல அதிகமாக வந்து கீரை எடுக்க சொன்னாங்க அப்படிங்கிறதுக்காக தான். இங்கே பாருங்க, எப்படியும் ஒரு 10 கட்டு வாங்கி வச்சிருப்பேன், 10 கீரை செடி வாங்கி வச்சிருப்பேன். இங்கே பாருங்களேன், எனக்கு மனசே ஆற மாட்டேன்னு சொல்லிருச்சு. ஏன்னா அவ்வளோ ஆசைப்பட்டு இதை வளர்த்தது. இங்கே பாருங்க, செங்கலை வந்து இப்படி போட்டு வச்சிருக்காங்க. அந்த சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலிஃப்ளவர் அவளுமே வந்து வளர்ந்துட்டாங்க. இங்கே kashmirல தொடர்ந்து மழையாக பெய்யுதுங்க. நம்மளும் வந்து கொரியருக்கு இன்னும் ஸ்டாக் எடுக்கவே வந்து போகலை. இன்னைக்கு தான் வந்து போகலாம் அப்படின்னு இருக்கோம். நிறைய சகோதரர்கள் சகோதரிகள் எல்லாருமே வந்து கொரியருக்காகவும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் கொரியருக்கும் மழைக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னா, இல்லை இது எல்லாமே காலிஃப்ளவர் தான். என்ன ஒன்று அப்படின்னா kashmirல வந்து அதிகமாக மழை பெய்யல நம்ம வெளியே வந்து போக முடியாது. மண் வந்து சேத்து மண் கொல கொலன்னு இருக்கும். அப்படிங்கிறதுனால காரை வந்து வெளியே மூவ் பண்ணி கொண்டு போக முடியாது. மாஸ்டருமே தொடர்ந்து 3 நாளாக ஸ்கூலுக்கு வந்து வாக்கிங் தான் போயிட்டு இருக்காங்க, நடந்து தான் போயிட்டு இருக்காங்க. இது எல்லாமே காலிஃப்ளவர். நல்ல வேளை காலிஃப்ளவர் வந்து தப்பிச்சிருச்சு. அதுக்குள்ளேயே வந்து முட்டைக்கோசு நிற்கிது. இந்த சைடு இந்த கீரை தாங்க இப்படி ஆயிருச்சு. எனக்கு மனசு இதாக போயிருச்சு. சரி, இன்னைக்காவது வந்து பறிச்சு நம்ம பலனா வந்து சாப்பிட்றலாம் அப்படிங்கிறதுக்காக தான் தோட்டத்துக்கு வந்து வந்தது. சரி வாங்க நம்ம பறிச்சிடலாம்.
நான் சொன்னேன் இல்லைங்க இந்த bokchoy கீரை அப்படின்னு. இந்த கீரையை வந்து இந்த விதைகள் வேணும் அப்படின்னா விதைகளை மட்டும் நம்ம விட்டு வச்சிடலாம். இல்லை அப்படின்னா மொத்தமாக வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். பார்த்தீங்களா, இந்த கீரை வகை வந்து முட்டைக்கோஸ் ஃபேமிலியோட சேர்ந்ததுன்னு சொல்கிறாங்க. தெரிஞ்சவங்க நீங்களும் வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. ஃபுல்லாக செங்காங்கல்ல தான் இருக்கு அந்த தூசியா. பார்த்தீங்களா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. kashmirல ப்ரெடிக்ஷன் வேற கொடுத்துருக்காங்க மழைக்கு. பாருங்க, கை நிறைய bokchoy கீரை வந்து பறிச்சாச்சு. ரொம்பவே ஹாப்பியாக இருக்குங்க. ஃபர்ஸ்ட் டைமாக வந்து இந்த கீரை நானே வந்து நம்ம வீட்டு kashmir வீட்டு தோட்டத்தில் வந்து உற்பத்தி பண்ணியிருக்கேன். இருங்க கையில எடுத்து காமிக்கிறேன். இங்கே சரியான குளிராக வேற இருக்கு. இதுதாங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்களேன், நல்லா முட்டைக்கோஸ் மாதிரி. இந்த வாட்டியும் விவசாயம் வந்து நல்ல அளவில் பண்ணணும்னு நான் பிளான் வச்சிருக்கேங்க. ஆனால் எனக்கு வந்து இந்த அனிமியா பிரச்சனைனால தொடர்ந்து வந்து பேசினாலோ தொடர்ந்து வேலை பார்த்தாலோ இழப்பு வந்து வர ஆரம்பிச்சிருது. பார்த்தீங்களா, இந்த கீரைக்கு வந்து நம்ம சமையல் வந்து செய்வோம்ல, சமையல் செய்யும் போது அதிகமாக வந்து மசாலா தூளோ வெங்காயமோ இல்லை இதெல்லாம் போட்டு நம்ம இந்த கீரையை வந்து சத்துக்களை வந்து குறைச்சிடக்கூடாது. லேசாங்க வெள்ளைப்பூடு இருக்குது பார்த்தீங்களா, வெள்ளைப்பூடை மட்டும் எண்ணெயில் போட்டு வதக்கிட்டு வரமிளகா உப்பு இது மூணு மட்டுமே போதும். கீரை வந்து சூப்பராக இருக்குங்க. அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. நல்லா பறிச்சாச்சு. இது நூர்ஜஹான் சாப்பிடுவாங்களா என்ன அப்படின்னு தெரியலை. இந்த bokchoy கீரையை வந்து நம்ம எப்படி சமைக்கணும் அப்படின்னா, இங்கே பாருங்களேன், இந்த பகுதி இருக்குல்ல லேசாக, அதை மட்டும் வந்து கட் பண்ணிட்டு மித்த பகுதி எல்லாத்தையுமே வந்து நம்ம சமையலுக்கு வந்து யூஸ் பண்ணிடலாம். ஏன்னா இந்த கீரை வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து எங்கேயுமே வந்து கிடைக்காது. என்னமோங்க நமக்கு இன்னைக்கு இந்த கீரை வந்து கிடைச்சது அவ்வளோ ஹாப்பியாக இருக்கு எனக்கு. நான் ரொம்ப நாளாக இந்த கீரையை வந்து தேடிட்டே இருந்தேன். இதுவும் இன்னொரு கீரை வச்சேங்க, சைனீஸ் கீரை அப்படின்னு ஆசைப்பட்டேன். ஆனால் அந்த கீரை வந்து இங்கே செங்கல் வந்து கொட்டினாங்க அப்படின்னு சொன்னேன்ல, அதில் வந்து அப்படியே வந்து அழிஞ்சிருச்சு. எனக்கு அதுவுமே பெரிய வேதனையாக இருந்துச்சு. அந்த கீரை இந்த கீரையை விட அப்படி நெளி நெளியாக இருந்த ஒரு கீரை, நல்ல ஒரு என்ன சொல்றது கிளி பச்சை, பால் பச்சைன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கலர்ல வந்து வளர்ந்துருந்துச்சு. எப்படியும் வந்து சூப்பராக பறிச்சாச்சுங்க இந்த சைனா கீரையை. இந்த சைனா கீரை தான் இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் சாப்பாடு. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க வீட்லேயும் நிறைய. ஓகேங்க, ஃபைனலாக இந்த சைனா கீரையை வந்து பறிச்சாச்சு. மைனாக்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு போய் சாப்பாடு வேற வைக்கணும். இந்த ரெண்டு மைனாங்க, ரெண்டு மைனா என்னையே தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோங்க. தெரியுதா உங்களுக்கு? இருங்க அதையும் காட்டுறேன். எங்கே போனாலும் பின்னாடியே வந்துடுறதுங்க. காலையில் சாப்பாடு கொடுத்தோம்னா அவளுக்கு சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க. சரி நம்மளும் வந்து உள்ளே போயிடலாம். எனக்கு என்ன அப்படின்னா, நம்ம கஷ்டப்பட்டு வச்சது பாருங்க இந்த செடிகள் எல்லாமே இப்படி செங்காங்கலை. இங்கே பாருங்க, இந்த கீரை மேலேயே எவ்வளோ செங்காங்கல் அந்த தூசி இருக்குது அப்படின்னு. நல்லா அலசணும், தண்ணியில் வச்சு அலசி எடுத்துகிட்டு தான் வந்து யூஸ் பண்ணணும். எனக்கு அதுதான் பெரிய வேதனையாக போயிடுச்சு. இந்த ஒரு கீரை செடி நாங்கள் வாங்க இந்த ஃபார்மிங்கில் உள்ளவங்க வந்து 5 ரூபா அப்படின்னு கொடுத்தாங்க. நான் கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் நட்டு வச்சிட்டேன் அப்படின்னா செங்கலை வந்து இங்கேயே வந்து கொட்டிட்டாங்க. ஏன்னா இப்போ அதிகமான மழையாக இருக்குது kashmirல. மழையாக இருக்கையில் அங்கனிக்குள்ளேயும் கொட்ட முடியாது, சேத்து மண், டிராக்டரே உள்ளே வரமாட்டேன்னு சொல்லிடுச்சு. அப்போ இந்த இடம் தான் வந்து கொஞ்சம் மோடாக இருந்துச்சு அப்படிங்கிறதுனால இங்கேயே வந்து கொட்டிட்டாங்க. அதையும் நம்ம ஒன்றும் பண்ண முடியல பாருங்க. சரி, மிஞ்சின கீரையாவது நம்ம பலனாக வந்து யூஸ் பண்ணிக்கிறலாமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கீரையை வந்து கட் பண்ண வந்தது. ஓகேங்க, நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்களும் வந்து ஹெல்த்தியாக கீரை எல்லாமே சாப்பிடுங்க. கீரை வந்து உடம்புக்கு நல்லது. ஃபஸ்ட்டு நானுமே வந்து கீரை வந்து சாப்பிட மாட்டேன். எனக்கு வந்து இந்த தண்டங்கீரை அரைக்கீரை அப்படின்னா உயிருங்க. ஆனால் என்ன, கீரை விதைகள் வந்து இங்கே கிடைக்காது. இப்போ யாராவது வந்தாங்க அப்படின்னா அவங்க கிட்ட தான் சொல்லிவிடணும். ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? Thanks for வாட்சிங். Thank you so much and take care.